இந்த எலெக்ஷன் மட்டும் இல்ல, உள்ளாட்சி தேர்தல் ஒண்ணு வருதா? உள்ளாட்சி தேர்தல்லையும் நல்லா நிறைய கவுன்சிலர் வரலாமா? வார்டு கவுன்சிலரா யார் ஆக போறீங்க? கை தூக்குங்க. தூக்குங்கம்மா, தூக்குங்க தூக்குங்க. அவங்க வார்டு கவுன்சிலர் ஆகணும்ன்றாங்க. ஆக கண்டிப்பாக வார்டு கவுன்சிலர்னா 500 ஓட்டு தான். ஒரு 180 ஓட்டு. நம்ம குடும்பத்திலே ஒரு 150 பேர் இருப்போமா? இருக்குல்ல. அண்ணன் தம்பி பங்காளி அது இது ஒரு 150 200 ஓட்டை வாங்கிட்டீங்கன்னா நீங்க வார்டு கவுன்சிலர். அப்புறம் ஒன்றிய கவுன்சிலர். இவ்வளவு பேர் இருக்கீங்க, சூப்பரா ஒன்றிய கவுன்சிலர் ஆகலாம், மாவட்ட சேர்மன் ஆகலாம், நகராட்சி கவுன்சிலர் ஆகலாம். 500 ஓட்டு, 5000 ஓட்டு, 50,000 ஓட்டு, அவ்வளவுதான். எல்லாரையும் போய் பார்க்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. உங்க கையில நிறைய சக்தி இருந்தாதான் உங்க ஊருக்கு நல்லது நீங்கள் செய்ய முடியும். உங்க எல்லாருக்கும் நல்லது செய்ய அன்புமணி அவர்கள் காத்து கொண்டு இருக்கிறார். அதை அவர் கண்டிப்பாக செய்வார். அதே போல நீங்களும் அவருடைய பின்னால், அன்புமணி அண்ணன் பின்னால நீங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நாம் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு உத்தரவாதத்தை எங்களால் கண்டிப்பாக தர முடியும். நானும் உங்க வீட்டு பெண்ணா உங்களோட தான் இருக்கிறேன் என்று இந்த நேரத்துல நான் சொல்றேன். உங்க வீட்டு பெண்ணா உண்மையாதான், இந்த மாவட்டம் தானே, நான் திருவண்ணாமலை மாவட்டம், வீட்டு பொண்ணு தான் நானும். அதனால இந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? ஒருத்தரும் நீங்க போய் ஊர்ல 10 பேர்கிட்ட சொல்லணும். இதை நீங்க கேட்டது எப்படின்னா, இந்த விஷயத்தை கொண்டு போய் சொல்லுங்க. தெரியாது பாவம் மகளிர் என்ன பண்றது, ஊர்ல இருக்காங்க, அவங்களுக்கு வேலையே சரியா இருக்கும், தினமே கடன் பிரச்சனை. அடுத்த இப்ப பொங்கல் வேற வந்துருச்சு, எப்படிடா ஓட்டுறது, புது துணி எடுக்கணுமா, எடுத்துட்டீங்களா எல்லாரும்? திங்கக்கிழமை எல்லாம் எதோ கையில. அதான் நானும் நினைச்சுக்குவேன், விவசாயினா மாசம் மாசம் 1ஆம் தேதி சம்பளம் வருமா? வராது. அறுவடை ஏதாவது பண்ணாதான் வரும். எப்ப சம்பளம் எல்லாம் வராது. எப்ப கொண்டு போய் நம்ம மூட்டையை போடுறோமோ அவங்க அதுல எப்ப கையெழுத்து போட்டு அந்த நெல் மூட்டைக்கு ஒரு சலான் கொடுப்பாங்க, எப்ப பேங்க்ல விழும்னு தெரியாது. அது வந்தாதான் நம்ம வீட்டுல பால் பொங்கும். பால் பொங்குமா? ஒரே சமயம் எல்லாரும் பொங்கலோ பொங்கலோ பொங்கலோன்னு கத்துவோமா? அடுத்த வாரம் இல்ல, அடுத்த வாரம் இத்தனை நேரம் பொங்கல், எல்லாரும் வந்து தை பொங்கல், பெரும்பொங்கல் இருக்கும். ஒரு பொங்கல் பானையை வச்சுட்டு பயங்கர சவுண்டா இருக்கும். ஒரு வீட்டுல பொங்கலோன்னு ஆரம்பிச்சாங்கன்னா அந்த ஊர் முழுக்க பொங்கலோ பொங்கலோன்னு கேட்டுனே இருக்கும். ஏன்னா கேட்டிருக்கேன் எங்க ஊர்ல, அங்க நாங்க பொங்கலுக்கு அங்கதான் இருப்பேன். அப்படியே சத்தம் இங்க ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு வீட்டுல ஆரம்பிச்சா அடுத்த வீட்டுல பொங்கி இருக்கும் பால், இன்னொரு வீட்டுல பால் பொங்கி இருக்கும். எல்லார் வீட்லயும் பொங்கலோ பொங்கலோன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது மகிழ்ச்சி பொங்கலாக அது இருக்க வேண்டும் இல்லையா? அதுதான் நம்மளுடைய அதான் வாழ்க்கை. அதற்காக தான் வாழ்ந்திருக்கிறோம். நம்ம கடன் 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 இல்ல, போராட்டம் போராட்டம் போராட்டம். தினம் குடிச்சிட்டு வந்து அடிப்பாங்களா, இல்ல பசங்க போதை பழக்கத்துல இருக்குமா, காசு இருக்குமா, வீட்டுக்கு போறதுக்குள்ள காசை எடுத்துன்னு போய் செலவு பண்ணிட்டு இருப்பாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டுலாம் இருக்கக்கூடாது. நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கும் உரிமை இருக்கிறது. பெண்களாகிய நமக்கும் நிம்மதியான, கௌரவமான, கண்ணியமான, அடி உதை வாங்காம, கடன் வாங்காம நல்ல வாழ்க்கை வாழ நமக்கு உரிமை இருக்கிறது. அதற்கு நாம தெளிவா இருக்கணும். தெளிவா இருப்பீங்களா? 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் எவ்வளோ தப்பு வேணாலும் செய்யுது, அந்த 1000 ரூபாவை கொடுத்து சரி பண்ணி விடலாம் என்று அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நினைப்ப நீங்க தொடச்சி எரிஞ்சிடணும், சரியா? நீங்கெல்லாம் ஒற்றுமையா இருங்க. உங்களுக்கு தெரியும், அன்புமணி அண்ணன் வந்து உங்களுக்காக தான் எத்தனையோ நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறார். அதனால அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் அப்படின்னு தான் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம். ஓகேவா? அதே சமயம் நீங்க சொன்னீங்கல்ல, மாசம் இன்னும் வந்து மாச சம்பளம் அதெல்லாம் கிடையாது. விவசாயி கிட்ட என்ன விளைவிக்கிறாங்களோ அதை வச்சுதான் வரும். அதை பத்திரமாக நாம வச்சுக்கணும். அந்த 3000 ரூபாவை எப்படியாவது காப்பாத்த பாருங்கம்மா, வேற வழி இல்ல. இல்லைன்னா அந்த 3000 ரூபாய் 3 நாள் டாஸ்மாக்ல ஓடிட போகுது.